அடுத்த வருஷம் நடைபெற இருக்கிற தமிழக சட்டசபை தேர்தலை முன்னிட்டு தளபதி விஜய் அவர்கள் தலைமையிலான தமிழக வெற்றி கழகம் எந்த வகையில செயல்பட போகுது அப்படிங்கிற கேள்வி அரசியல் வட்டாரங்கள்ல தீவிரமா பேசப்படுது. இதே சமயம் அந்த கட்சி ஏடிஎம்கே பாஜகவோட கூட்டணி வச்சாங்கன்னா டிஎம்கேக்கு லாபமாவும், ஆனா தனிச்சு போட்டியிட்டா டிஎம்கேக்கு சிக்கலாவும் இருக்கும் அப்படின்னு உளவுத்துறை மாநில அரசுக்கு அறிக்கை அனுப்பப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுது. தளபதி விஜய் அவர்கள் தன்னுடைய தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கினதுக்கு அப்புறமா மாநிலம் முழுசுமே கட்சியின் கட்டமைப்பை வலுப்படுத்துற பணியில இறங்கியிருக்காரு. நூத்தி இருபது மாவட்ட செயலாளர்கள் நியமனம் செய்யப்பட்டு அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட ஓட்டுச்சாவடிகளுக்கான பூத் கமிட்டிகளும் அமைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு சனிக்கிழமையும் ரெண்டு மாவட்டங்களுக்கு போய் மக்கள் சந்திப்பு, தொண்டர் சந்திப்பு நடத்தி கட்சி அமைப்பை விரிவுபடுத்துற முயற்சியை விஜய் அவர்கள் தொடங்கினாரு. ஆனா கரூர்ல நடந்த ஒரு பிரச்சார நிகழ்வுல ஏற்பட்ட நெரிசலால நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்தது அவருடைய அரசியல் பயணத்துக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அந்த சம்பவத்துல இருந்து மீளாத நிலையில விஜய் அவர்கள் இப்போ வரைக்குமே பாதிக்கப்பட்ட குடும்பங்களை நேர்ல சந்திக்காதது கட்சி தொண்டர்கள் மத்தியில ஏமாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதனாலேயே கட்சியின் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மந்தமாயிருச்சு அப்படின்னு கட்சி வட்டாரங்கள் சொல்றாங்க. இந்த சூழ்நிலையை சாதகமா பயன்படுத்திக்கிட்டு விஜய் அவர்களை தங்களுடைய கூட்டணிக்குள்ள இழுக்கிறதுக்கு ஏடிஎம்கே மற்றும் பாஜக தரப்பினரும் முயற்சியில இறங்கியிருக்காங்க. ரெண்டு கட்சிகள்லயுமே முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் தமாக தலைவர் வாசன் மாதிரியானவங்க தவெக தரப்பினர் கிட்ட ரகசியமா பேச்சுவார்த்தை நடத்திட்டு வர்றதா தகவல்கள் வெளியாயிருக்கு. இந்த நிலையில தான் தவெக எந்த கட்சியோட இணைஞ்சாலுமே அதனால யாருக்கு லாபம் யாருக்கு இழப்பு அப்படின்னு உளவுத்துறை மேற்கொண்ட ரகசிய ஆய்வின் அடிப்படையில ஒரு அறிக்கை அரசுக்கு அனுப்பப்பட்டிருக்கு. அதுபடி தவெக தனிச்சு போட்டியிட்டாங்கன்னா பத்து சதவீதத்துக்கும் மேல ஓட்டுகளை பெற வாய்ப்பு இருக்கிறதாவும், அதுல இளைஞர்கள், இளம் பெண்கள், டிஎம்கே மற்றும் ஏடிஎம்கே ரெண்டுக்கும் விருப்பம் இல்லாத வாக்காளர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம சிறுபான்மை சமூகங்களின் ஓட்டுகள் மற்றும் பட்டியலின மக்களின் ஓட்டுகளும் கணிசமான அளவுல விஜய்க்கு போகக்கூடும். இது டிஎம்கேக்கு சவாலாவே மாறும். ஆனா தவெக ஏடிஎம்கே அல்லது பாஜகவோட கூட்டணி அமைச்சாங்கன்னா சிறுபான்மையினர் ஓட்டுகள் மறுபடியும் டிஎம்கே கூட்டணிக்கு திரும்பும் அப்படிங்கறனால அது டிஎம்கேக்கு சாதகமா அமையும் அப்படின்னு அறிக்கையில குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே நேரம் தவெக காங்கிரஸ் மற்றும் விசிக மாதிரியான கட்சிகளோட இணைஞ்சு மூணாவது முன்னணியை உருவாக்குனாங்கன்னா டிஎம்கே கூட்டணிக்கு பெரும் பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு அந்த அறிக்கையில எச்சரிக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த உளவுத்துறை அறிக்கையை டிஎம்கே தலைமை கவனமா ஆய்வு செஞ்சுட்டு வர்றதாவும் அதுபடி தேர்தல் தந்திரங்கள் திட்டமிடப்படுது அப்படின்னும் தகவல்கள் வெளியாயிருக்கு. மொத்தத்துல விஜய் அவர்களுடைய தவெக எந்த முடிவை எடுக்குது அப்படிங்கறத பொறுத்து தான் தமிழக அரசியல் சமன்பாடுகள் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ இருக்கிற சூழலை ஆய்வு செய்யும் போது விஜய் அவர்கள் பெரும்பாலும் ஏடிஎம்கே கூட்டணிக்கு போறதுக்கு தான் வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. இல்லைன்னா தனிச்சு போட்டியிடக்கூட அதிகமா வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வராங்க தமிழக வெற்றி கழகத்தினர். இந்த மாதிரியான லேட்டஸ்ட் அரசியல் அப்டேட்ஸ் எல்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் ட்ரெண்டிங் டார்கெட்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.